ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவும் மொறுமொறுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க, சமோசா கோதுமை மாவில். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் ஆயில் சூடுபடுத்தி இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து இப்படி கையால் பிசைஞ்சு விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் ஊறட்டும். அப்புறமா இதுக்கு தேவையான பேஸ்ட், மாவு பேஸ்ட் நம்ம ரெடி பண்ண போகிறோம். மைதா மாவு 1.5 ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க. இதுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு நம்ம மசாலா இப்போ சேர்க்க போகிறோம். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா எண்ணெயில் கொஞ்சமாக இப்படி வதக்கிக்கோங்க. எண்ணெய் நிறைய விட வேண்டாம், கொஞ்சமாக விட்டால் போதும். வதங்கின அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா நல்ல மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் வத்தல் அதாவது தனி மிளகுத்தூள் அதுவும் சேர்த்து கூடவே மல்லி இலை கொஞ்சமாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நான் வந்து கொஞ்சம் பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மசிச்சு இதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலா உள்ளே இருக்கும்போது ரொம்பவே கிறிஸ்பியாக சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். அது கூடவே கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க சப்பாத்தி மாவை எப்படி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி சப்பாத்திக்கு பிசைவோம் உருட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி பரத்தி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நைஸாகவே பரத்தி வைங்க. அதை தோசைக்கல்லில் இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் அப்படி போட்டு அப்படி போட்டு இப்படி எடுத்துருங்க. ஏன்னா நல்லா வேகக்கூடாது. இந்த மாதிரி பபிள்ஸ் வந்தால் போதும். அப்போ தான் நமக்கு அந்த ஷேப் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் 4 பக்கம் உள்ள கார்னரையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு அந்த கோன் ஷேப்பில் வரணும் இல்லையா, அப்போ ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தால் தான் அது கரெக்டாக வரும். கட் பண்ணி இதை மாற்றி வச்சுட்டு இதை நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இதை இப்போ கையால் பாருங்கள், இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு ஒரு கோன் ஷேப்பில் இருக்குது இல்லையா, இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை இதில் உள்ளே சேர்த்துக்கலாம்.
போன் வந்துருங்க பாருங்க. காட்டுங்க, அதை விடுங்க, தூள காட்டுங்க.
நம்ம கையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க உள்ளே.
அது அங்கே தெரியுது.
அது உள்ளே போனதும் நம்ம சேர்த்து வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, மைதா மாவு பேஸ்ட்டு, அது எந்த பக்கம் தேவையோ அதில் லைட்டாக தடவிட்டு அதை ஒட்டிக்கோங்க.
எப்படியா அங்கே தெரியுது.
இப்போ நான் இந்த சைடில் ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறமா மேலே உள்ளதையும் மடிச்சுட்டு மேல் சைடு உள்ள பாகத்தையும் மடித்து அதுலேயும் லைட்டாக அந்த பேஸ்ட்டை ஒட்டிக்கோங்க. பாருங்கள், முக்கோண ஷேப்பில் நம்ம சமோசா ஷேப் வந்துருச்சு பாருங்கள். இது போல் நம்ம எல்லாத்தையுமே பண்ணி வச்சிடலாம். பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை சூடுபடுத்துகிறோம். சூடுபடுத்திட்டு இதை நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் பொரிக்கணும் இல்லைங்க, நம்ம நார்மலாக வைக்கிற மாதிரியே வச்சுட்டு நான் பக்கத்தில் நின்றுக்கோங்க. சீக்கிரமாகவே பொரிஞ்சிடும். ஏன்னா உள்ளே இருக்க மசாலா எல்லாமே வெந்திருக்கனால உள்ள மசாலா வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பொரிஞ்சு வந்தால் போதும். ஈவினிங் டைமில் டீ கூட இது ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குங்க. நம்ம கடையில் சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும்.
யார் அடிக்கா போன பாரு.
இங்கே பாருங்கள், இந்த கலர் வரும்போது நம்ம ப்ரௌனிஷாக வரும்போது இதை எடுத்து மாற்றி வச்சிடலாம். இது போலவே நம்ம எடுத்து வச்சுருக்க சமோசா எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாங்க. மிகவும் அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படி கரிஞ்சு பொரிஞ்சு எவ்வளோ அழகா வந்திருக்கு நம்மளோட கரிஞ்ச ட்ரையாங்கிளான.
பிடிச்சிருந்துன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.
Wow, stuffing.
Bye.